Black and white நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் valaipeachebismi அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
hemacommitte ரிப்போர்ட்னு கேரளாவில் ஒரு பெரிய பரபரப்பு பூகம்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்குது. இப்போ தமிழ்நாட்டிலையும் சர்ச்சைகளை தொடங்கியிருக்கிறாங்க. இப்போ நடிகை விசித்ரா, ஷகிலா இவங்கெல்லாம் ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறாங்க. விஷால் நேற்று 3 நாளில் கமிட்டி வந்து தமிழகத்தில் அமைக்கப்படும் சொல்லியிருக்காரு. அது அந்த வேகம் இருக்குமா? இங்கே தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கிறது பெருசாக தெரியாமல் இப்போ ஒரு பக்கம் அந்த கருத்து வரும்போது ஒரு துணைக்காக வருதா இதெல்லாம்?
இல்லை, பொதுவாக ரொம்ப உண்மையை சொல்ல போகணும் அப்படின்னா சினிமாவையும் இந்த பாலியல் பிரச்சனைகளையும் பிரிக்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் சினிமா தொழிலில் இது ஒரு அங்கமாகவே இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இதை பற்றி யாரும் வெளிப்படையாக பேச மாட்டாங்க. பொதுவாகவே நம்ம வந்து ஒரு தொழில் செய்ய விரும்புகிறோம். ஒருத்தர் ஒரு டாக்டராக விரும்புகிறார், இன்ஜினியராக விரும்புகிறார், ஒரு தொழிலதிபராக விரும்புகிறார் அப்படின்னா அவருடைய நோக்கம் என்பது நம்ம வந்து இந்த தொழிலில் ஈடுபட்டு நல்லா சம்பாதிக்கணும், நல்லா அந்தஸ்தோடு இருக்கணும் அப்படிங்கிறதா தான் இருக்கும். ஆனால் சினிமாவுக்கு வருபவர்களுக்கு மட்டும்தான் நோக்கங்கள் பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். இங்கே வந்தால் பணம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், எல்லாத்தையும் தாண்டி நிறைய பெண்கள் கிடைப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் இந்த திரையுலகைக்கு வருபவர்களுடைய எண்ணிக்கை தான் அதிகம். இதில் வந்து விதிவிலக்காக எல்லா துறையிலும் இருப்பது மாதிரி இங்கேயும் இருக்காங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் எப்பயுமே ஒரு பொது கருத்து எப்படி உருவாகும் அப்படின்னா பெரும்பான்மையான அவர்களை வைத்து தான் இப்படி ஒரு முடிவுக்கே நம்ம வரணும். அந்த அடிப்படையில் சினிமா துறையில் இருக்கிற not only actor, என்ன இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா செக்டாரிலும் இந்த மாதிரியான ஆட்கள் இருக்காங்க. அதே நேரம் இந்த சினிமா துறையில் இயங்குபவர்களுக்கு இப்படி ஒரு விஷயம் இங்கே இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அவங்களுக்கு உடன்பாடு இருக்கோ இல்லையோ அதை கண்டும் காணாமல் இருக்கிறது தான் இந்த காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கிற விஷயம். நான் வந்து இன்றைக்கி வந்து மலையாளத்தில் வந்து இது ஒரு பெரிய இஷ்யூ ஆனதுனால வந்து அங்கே ஒரு முன்னணி நடிகர்கள்லாம் அப்படி இருக்காங்க அப்படி இருப்பாங்க மாதிரி ஆனால் விமர்சனங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து எல்லா துறையிலும் இருக்குது. நீங்கள் தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதே மாதிரி வந்து ஒரு பெரிய பட்டியலையே போட முடியும். அதே நேரம் அங்கே இந்த ஹேமா கமிஷனுடைய அறிக்கை வெளியானதால் மலையாள திரையுலகத்தின் மீது நம்மளுடைய ஃபோக்கஸ் திரும்பி இருக்குது. அதே மாதிரி இங்கே யாராவது ஒருத்தவங்க வாய்ஸ் அவுட் பண்ணாங்கன்னா இங்கும் பல பேருடைய தலை உருள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு இடையில விஷால் சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா நாங்களும் இங்கு விசாகா கமிட்டி அமைப்போம் அப்படின்லாம் சொல்கிறாரு. அது வந்து சும்மா அந்த ஊடக கவனத்தை பெறுவதற்கான ஒரு பேச்சு தான். என்னன்னா அந்த சக நடிகைகள் மீது இங்குள்ள நடிகர்களுக்கும் அக்கறை கிடையாது, நடிகர் சங்கத்துக்கும் அக்கறை கிடையாது. அதுதான் ரொம்ப உண்மை. என்ன காரணம்னா இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா அந்த மீட்டு இஷ்யூ வரும்போது 2017 2018 காலகட்டத்தில் இதே மாதிரி நடிகர் சங்கம் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இந்த மாதிரி ஒரு கமிட்டி அமைத்த நடிகைகளுடைய பிரச்சனைகளை தீர்ப்போம், அவங்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் அந்த கமிட்டி ஒரு முறை கூடியதாகத்தான் எனக்கு ஞாபகம். இந்த சுகாசினி மாதிரி சில முற்போக்கு பேசுகிற நடிகைகளை வச்சு அப்படி ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க. ஆனால் அது தொடர்ந்து செயல்படலை. ஆனால் பிரச்சனைங்கிறது இங்கே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு நடிகை இங்கே வந்து ஒரு பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்படுகிறார் அப்படிங்கும்போது அவர் அதை வாய்ஸ் அவுட் பண்ணும்போது இங்கே இருக்கிற யாருமே நடிகைகள் உட்பட அவருக்கு சப்போர்ட்டாக வரமாட்டாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். என்னென்னா ஒரு பாதிக்கப்பட்ட பெண் வாய்ஸ் அவுட் பண்ணும்போது நீங்களெல்லாம் அவருக்கு ஒரு மாரல் சப்போர்ட் பண்ணணும். இங்கே பண்ண மாட்டாங்க. என்னென்னா அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணோம்னா நமக்கான வாய்ப்பு குறைஞ்சிரும் அப்படிங்கிற பயம் வந்து எல்லாருக்குமே இருக்குது. அப்போ சப்போர்ட் பண்ணாலே பட வாய்ப்பு போயிடுன்னு பயப்பட்டாங்கன்னா அப்போ ஒரு பாதிக்கப்பட்ட நடிகைக்கு அந்த பயம் எவ்வளோ இருக்கும். அப்போ இந்த மாதிரி தொல்லைகள் இருந்தாலும் பல நடிகைகள் இதை நம்ம வெளியில் பேசினோம்னா நமக்கு வாய்ப்பு கிடைக்காதுங்கிறதுனால இதை சகிச்சுக்கிட்டும் அல்லது இதை கடந்தும் போகிற போக்கு தான் இங்கே இருந்துக்கிட்டு இருக்கு.
இல்லை, இப்போ திரைப்படம்ன்றது வந்து ஒரு சமூக அக்கறையை பிரதிபலிக்கக்கூடியது. நம்ம வந்து திராவிட விஷயங்களெல்லாம் வெளிக்கொண்டு வந்ததெல்லாம் இந்த திரைப்படங்கள் மூலியமாக தான். அப்போ திரைப்படத்தில் இப்படி இருக்கிற ஒரு விஷயத்தை தைரியமாக சொல்கிறதுக்கு அங்கே யாருக்கு சிக்கல்ன்றது அந்த தொழில் ரீதியாக மட்டுமே பார்க்கப்படுறாங்களா? அப்படின்னா இதெல்லாம் எப்படி அவங்களால எடுக்க முடியுது? இப்போ ஒரு அரசியல் சார்ந்த நிகழ்வுகள்லாம் கொண்டு வர முடியுது அப்படின்னும் போது இதில் எங்கே சிக்கல் நிலவுதான் நீங்கள் கருதுறீங்க?
அதாவது பார்த்திங்கன்னா சினிமாவை நம்மெல்லாம் உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருக்கோம். அதனால சினிமாக்காரர்களும் அவர்கள் படத்தில் சொல்வதைப் போல் நேர்மையானவர்களாக, உண்மையானவர்களாக, தைரியமானவர்களாக இருப்பார்கள்னு நம்ம நம்புகிறோம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா சினிமாவே நிஜம் போல் நம்ப வைக்கப்படுகிற ஒரு பொய் தான். என்ன ஸோ அந்த புரிதல் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா இவங்க மேலே நமக்கு இந்த மாதிரியான நம்பிக்கைகள் மயக்கம்லாம் வரவே வராது. அதுக்கு அடுத்து சினிமாங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பிம்பம், ஒரு போலியானது தான். அந்த ஆப்ரேட்டர் அந்த லைட்டை ஆஃப் பண்ணிட்டா அது வெண்திரை தான். அதனால அது வந்து தனி, அதில் சொல்கிற மாதிரி இவங்க இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. அப்படி யாரும் இங்கே இல்லைங்கிறது தான் யதார்த்தமான விஷயம். இன்னும் சொல்லப்போனால் சினிமாவில் முற்போக்கு பேசுகிற, சினிமாவில் பெண்ணியம் பேசுகிற, சினிமாவில் பெண்களுக்காக பாடுபடுகிறவர்கள் கேமராவுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பாலியல் வக்கிரம் கொண்ட மனிதர்களாக இருப்பதையெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதனால் நிழலையும் நிஜத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம குழப்பிக்க வேணாம்னு நினைக்கிறேன்.
இப்போ mohanlal இந்த நடிகர் சங்கத்தில் இருக்கிற எல்லாருமே ராஜினாமா பண்ணிட்டாங்க. ஆனால் அதை தாண்டி இன்னும் உச்ச நடிகர்கள் பேர்லாம் அங்கே வெளியே வரும், அப்படி அவங்க மேலே குற்றச்சாட்டுகள்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதை தாண்டி இன்னும் இருக்கிறாங்களா அங்கே நடிகர்கள் அப்படி கேரளாவில்?
இல்லை, ஆக்சுவலி எனக்கு அந்த ஹேமா கமிஷனுடைய அறிக்கையிலே வந்து ஒரு மாறுபட்ட கருத்து இருக்குது. என்னென்னா இப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இங்கே நடக்குது அப்படிங்கிறதுனால தான் ஹேமா கமிஷனை நியமித்து அரசாங்கம் வந்து நீங்கள் ஒரு ரிப்போர்ட் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் அந்த ரிப்போர்ட்டே அரசுக்கு வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த ரிப்போர்ட் எப்படி தயாரிக்கப்பட்டிருக்குன்னா பல நடிகைகளை, பாதிக்கப்பட்ட பலரை சந்தித்து அவர்களுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் இந்த ரிப்போர்ட்டே நீங்கள் தயார் பண்ணியிருக்க முடியும். அப்படி இருக்கும்போது ஒரு நடிகை வரார் அப்படின்னா நான் இன்னாரால் பாதிக்கப்பட்டேன், இந்த எக்ஸ் என்னை இப்படி பண்ணாரு அப்படின்னு பெயர் குறிப்பிட்டு தானே சொல்லியிருப்பாங்க.
ஆமாம்,
அப்போ அதுதானே அந்த அறிக்கையிலையும் இருந்திருக்கு.
இருக்கணும்.
ஆனால் இங்கே எப்படி வருது, முன்னணி நடிகர்கள் 15 பேர் இந்த மாதிரி பண்ணாங்கன்ட்டு ஏதோ அந்த சினிமா பத்திரிகையில் கிசுகிசு எழுதுகிற மாதிரி அந்த அறிக்கையினுடைய சாராம்சம்லாம் வெளியில் வருது. அதுவே வந்து தவறானதுன்னு நான் நினைக்கிறேன். இன்னார் இந்த இடத்தில் இப்படி பண்ணாருன்னு நீங்கள் சொல்லும் போது தான் அவர்கள் மீது நீங்கள் உரிய நடவடிக்கை எடுக்க முடியும். மக்கள் மத்தியிலும் அவர் வந்து எக்ஸ்போஸ் ஆவார். அந்த அறிக்கையில் அந்த கிளாரிட்டி இல்லை. ஒருவேளை அவங்க வந்து பெயரை குறிப்பிட்டு அங்கிருந்து வந்த தகவல்களில் வந்து இதெல்லாம் ஃபில்டர் பண்ணிட்டாங்களா என்னங்கிறது தெரியல. ஆனால் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பல முன்னணி நடிகர்கள் மீதே இந்த குற்றச்சாட்டுகள் இருப்பதாகத்தான் நமக்கு செய்திகள் வருது. அதில் mohanlal உம் விதிவிலக்கு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் mohanlal வந்து மலையாள நடிகர் சங்கத்தின் தலைவராக இருந்தாலும் அவர் மேலேயே நிறைய பாலியல் குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது. சாந்தி வில்லியம்ஸ் மாதிரியான அந்த முன்னாள் கதாநாயகி நடிகைகள்லாம் mohanlal ஐ வந்து ரொம்ப மோசமாகவே விமர்சனம் பண்ணதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதனால் இதற்கு mohanlal உம் விதிவிலக்கு இல்லை. இதில் முக்கியமாக குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பிரச்சனை வெளியாகும் போது இந்த விஷயத்தில் என்னன்னு கேட்டால் களத்தில் இறங்கி பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயத்தையும் நீதியையும் பெற்றுத்தர வேண்டிய கடமையும் பொறுப்பும் அந்த அம்மா என்கிற மலையாள நடிகர் சங்கத்துக்கு தான் இருக்குது.
இருக்கு.
ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் ராஜினாமா பண்ணுறாங்க. இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய கேலி கூத்து. இன்னும் சொல்லப்போனால் அந்த ஹேமா கமிஷனையே வந்து கேவலப்படுத்துகிற ஒரு நடவடிக்கையாக கூட இதை நம்ம சொல்லலாம். என்னன்னா உங்கள் சங்கத்தில் இருப்பவர்கள் மீது தான் இப்படி ஒரு குற்றச்சாட்டு வரும்போது அந்த தலைமை பொறுப்பில் இருக்கிற நீங்கள் தானே அதில் வந்து முன்னின்று அந்த விஷயத்தை செய்யணும். இன்னொன்று, சங்கம்ங்கிறது வெறுமனே சந்தா காசை வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கிற வேலை கிடையாது. உங்கள் வேலை உங்கள் உறுப்பினர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்குது. அப்போ அதிலிருந்தே நீங்கள் எஸ்கேப் ஆகிற மாதிரி தானே இந்த செயலே இருக்குது. ஒருவேளை இந்த விஷயத்தில் நம்ம இறங்கணும்னா இப்போ mohanlal போன்றவர்கள் எல்லாம் குற்றம் சாட்டப்படுகிற நிலைமை ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு பயந்துக்கிட்டு இப்படி போயிட்டாங்களா என்னங்கிறது தெரியல.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்னது mohanlal ஐ தாண்டி இன்னும் அங்கே உச்ச நடிகர்கள் வேற யாரும் பேர் அடிபடுதா?
இல்லை, அது இதுவரைக்கும் வெளியில் வரல. ஆனால் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நான் இப்போ அவர்களுடைய அந்த கிசுகிசுத்தனமான அறிக்கையின் அடிப்படையில் சொல்லணும்னா 15 முன்னணி நடிகர்கள் இப்படி இருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
சொல்லலாம்
அதில் mohanlal ஐ கழிச்சுட்டா இன்னும் 14 பேர் அங்கே இருக்காங்கன்னு தானே அர்த்தம்.
இருக்கிறாங்க. ஆமாம்.
அதனால் அது போக போக தான் தெரியும். அது எல்லாத்துக்கும் மேலே இவர்கள் எல்லாமே முன்னணி நடிகர்கள், பணபலம் படைத்தவர்கள், அரசியல் செல்வாக்கு படைத்தவர்கள். ஸோ இவர்கள் மீது வைக்கப்படுகிற குற்றச்சாட்டுகளுக்கு உரிய தண்டனை அவர்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. அதுதான் முக்கியமான விஷயம்.
இப்போ நடிகை பார்வதி சொல்லும்போது இந்த ரெசிக்னேஷன் சொல்கிறதே ஒரு கோழைத்தனம் அப்படின்றாங்க. ஏன்னா நீங்கள் இருந்து ஃபேஸ் பண்ணி பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டம், நான் இப்படி போகிறது வந்து கோழைத்தனம்ன்றாங்க. இன்னொரு வந்து நான் அந்த பொறுப்பில் இருந்தால் தானே பதில் சொல்லணும், நான் தான் ரிசைன் பண்ணிட்டேன்னு சொல்கிறது அந்த பொறுப்புலேருந்து நழுவிக்கிறதுக்கான ஒரு விஷயமா அப்படிதான் அந்த ராஜினாமா பண்ணுறது. நீங்கள் இன்னொன்று அதை தாண்டி சொன்னீங்க, இந்த ஹேமா கமிஷன் ரிப்போர்ட்டையே ஒன்றும் இல்லை அப்படின்னு கொண்டு போகிறதுக்கான ஒரு விஷயமா தான் நடந்திருக்குன்றீங்க. தமிழ்நாட்டிலையும் ஊர்வசி, விசித்ரா, ஷகிலா இப்படி போனவங்கலாம் இங்கேயும் இருக்குது, ஆந்திராவிலையும் இருக்குது. இதெல்லாம் இங்கே இன்னும் ரொம்ப முக்கியம், அந்த கமிட்டி தேவையெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ இந்த சர்ச்சை இனிமே தான் எழ ஆரம்பிக்குமா இங்கே தமிழ்நாட்டில்?
இல்லை, அப்படி கிடையாது. இந்த சர்ச்சைகள்லாம் கடந்த காலங்களில் அவ்வப்போது இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டிருக்கு, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனால் என்னென்னா, இந்த அமைப்பில் இருப்பவர்கள், முக்கியமாக நடிகர் சங்கத்தில் இருப்பவர்கள் உண்மையாக நேர்மையாக இந்த பிரச்சனையை வந்து கையில் எடுக்க மாட்டாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு நடிகை, இந்த நடிகர் வந்து எனக்கு வந்து ஒரு பாலியல் தொல்லை கொடுத்தாரு அப்படின்னு ஒரு முன்னணி நடிகரை குற்றம் சாட்டுவதாக வைத்துக்கொள்வோம். இப்போ நடிகர் சங்கத்தின் பொறுப்பில் இருக்கிற நாசரும் விஷாலும் கார்த்தியும் அந்த முன்னணி நடிகர் மீது நடவடிக்கை எடுப்பாங்களா? நிச்சயமாக எடுக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டேன்.
என்ன காரணம்னா, தனிப்பட்ட முறையில் இவர்கள் அவர்களுடைய நண்பர்களாக இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, தமிழ் இண்டஸ்ட்ரிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இண்டஸ்ட்ரி தான். அப்போ எல்லாருமே ஒன்றுக்குள்ள ஒன்று தான், எல்லாருக்குமே நன்கு அறிமுகமானவர்கள், எல்லாருமே ஒருவருக்கு ஒருவர் நண்பர்களாகவும் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த நட்புக்கு தான் இவங்க வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்களே தவிர ஒரு இந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும்னு இவங்க நிச்சயமாக செயல்பட மாட்டாங்க. அதனால இந்த பிரச்சனை பெரிதாக பேசப்படும் போது ஊடகங்கள் மைக்கை நீட்டும் போது இந்த மாதிரி வீரவசனத்தை பேசிடுவாங்க. நடிகர்கள் தப்பாக நடந்தால் செருப்பால் அடிங்க, உப்மா கம்பெனியில் தான் இந்த மாதிரி நடக்கும், நாங்கள் விசாகா கமிட்டி 3 நாள் அமைப்போம், இதெல்லாம் நடக்கவே நடக்காது. ஏன்னா கடந்த காலங்களில் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு.
இல்லை, இப்போ இது நீங்கள் சொல்கிற மாதிரி மைக்கட்டின்னா பேசுறதுக்கான ஒரு விஷயமாக மட்டுமே அது இருந்தால் இது சினிமாத்தனமான வசனம் மாதிரி தானே இருக்கும். யதார்த்தத்துக்கு எப்படி உதவும்? அதாவது தவறாக நடந்தால் செருப்பால் அடிங்கன்னு சொல்கிறதுலாம் வந்து சட்ட ரீதியாக அது சரி வருமா?
இல்லை, அதை விடுங்க.
அது
இப்போ நம்ம கேட்குற கேள்வி என்ன, நீங்கள் சொல்கிறது தான் விஷால் அன்னைக்கு பேசுனதுல அது சினிமா வசனம் தான். ஆனால் என்னென்னா, அந்த ஊடகவியலாளர்கள் அவர்கிட்ட எதிர்கேள்வி கேட்டிருக்கணும். சார் இந்த மாதிரி சொல்கிறீங்களே, நடைமுறையில் இது சாத்தியமா அப்படின்லாம் கேள்வியை எழுப்பியிருக்கணும். ஏதோ அவங்க எழுப்பலை. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ அவர் சொல்கிற அடிப்படையிலே வச்சுக்கோமே, ஒரு நடிகைக்கு ஒரு பாலியல் தொல்லை ஒரு இயக்குனர் கொடுக்குறாரு, ஒரு ஹீரோ கொடுக்குறாரு, விஷால் சொன்ன மாதிரி செருப்பை கழட்டி அடிக்கிறதாவே வச்சுக்கோமே, அந்த நடிகை அந்த படத்தில் நீடிப்பாரா?
இல்லை, அடுத்த படத்துல தான் விடுவாங்களா?
அது வேற விஷயம்.
ஆமா ஆமா.
அந்த படத்திலே விடுவாங்களா? அதுக்கப்புறம் இந்த நடிகரை இந்த நடிகை செருப்பால் அடிச்சாங்க, அதனால நம்ம படத்துல இவங்களை போடலான்னு யாராவது முன் வருவாங்களா?
ம் ஆ
நாளைக்கு நமக்கும் செருப்படி கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் பயப்படுவாங்களா? அப்போ அவரோட எதிர்காலமே போயிடுமே. யதார்த்தம் இதுதான். ஏன்னா செருப்பால் அடிக்கிறதை விடுங்க, எனக்கு வந்து இவர் பாலியல் தொல்லை கொடுத்தார் என்று ஒருவர் வெளிப்படையாக பேசினால் அவருடைய திரையுலக எதிர்காலம் அஸ்தமித்து விட்டதாக தான் அர்த்தம்.
ம்
இதுதான் முக்கியமான விஷயம். இந்த யதார்த்தம் எல்லாருக்குமே புரியும், எல்லா நடிகைகளுக்கும் புரியும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் சொன்னீங்கல்ல விசித்ரா, ஷக்கீலா, ஊர்வசி அப்படின்னு, இன்னும் சொல்லப்போனால் இந்த பாலியல் தொல்லை என்பது சினிமாவில் இருக்கிற 99% நடிகைகளுக்கு இந்த அனுபவம் ஏற்பட்டிருக்கும். சில பேர் என்னன்னா கடந்து போயிடுவாங்க, சில பேர் என்னன்னா இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி தான் இந்த படத்தை வாய்ப்பு வரணும்னு அவசியம் இல்லை, எனக்கு சினிமாவே வேணான்னு நகர்ந்து போயிடுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு இந்த படம் முக்கியம், இந்த நடிப்பு முக்கியங்கிறதுனால அவர்களுடைய ஆசைக்கு உடன்படுகிறவர்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுனால இது வந்து ஒரு காலங்காலமாக அப்படி இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
இல்லை, இப்போ நீங்கள் காலங்காலமாக இருக்குன்னு சொல்கிறீங்க. ஆனால் நிறைய திரைப்படத்துறையில் மாற்றங்களும் வந்திருக்குது. இப்போ முன்னாடி ஒரு காலத்தில் ஒரு பொருளாதார வாழ்வியலுக்காக திரைப்படத்துறையை நோக்கி வந்தவங்க தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி அது ஒரு ஃபேஷனாக கலை மீது உள்ள ஆர்வம், ஃபேமிலி பேக்ரவுண்டும் பொருளாதாரத்தில் ரொம்ப அதிகம், அரசியல் பின்புலங்களோட உள்ள வரவங்களாம் இருக்காங்க. இன்னைக்கும் அந்த மாதிரியான காலகட்டத்தை தான் அவங்க எதிர்கொள்ள வேண்டிய சூழல் இருக்குதா? இல்லை அவங்க கிட்டலாம் இல்லை இது ஒரு சாரார் மாதிரி தான், அங்கங்கே எங்கே ரொம்ப வீக்கர் செக்ஷன் இருக்காங்களோ அங்கே மட்டும்தான் அப்படின்ற மாதிரியான சூழல் இருக்கு.
நிச்சயமாக இல்லை இல்லை அப்படி கிடையாது. அதை விஷால் கூட சொன்னார், உப்மா படங்களில் மட்டும்தான் நடக்குது அப்படிங்கிறது இந்த பிரச்சனையை திசை திருப்புகிற முயற்சி. அதெல்லாமல் ஒரு அப்பட்டமான பொய் அது. இது வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் இன்னும் முக்கியமான விஷயம், இந்த மாதிரியான அந்த பாலியல் தொல்லை கொடுப்பது நடிகர்கள் மட்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கு இந்த ஹேமா கமிஷன் ரிப்போர்ட்டுக்கு பிறகு.
ம். ஆமாம், இவங்க சொன்னதுலேருந்து.
ஆனால் அது கிடையாது. இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஒவ்வொரு செக்டார்லையுமே இந்த பிரச்சனை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஏதோ இந்த புதுசாக படம் எடுக்க வர்றவன் மட்டும்தான் இந்த மாதிரியான இச்சையோடு வர்றான், அவன் தான் அந்த மாதிரி மிஸ்பிஹேவ் பண்ணுறான் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. இன்றைக்கு முன்னணி தயாரிப்பாளராக இருக்கிற பல பேர் நடிகைகளுக்கு அட்வான்ஸ் கொடுப்பதற்கு முன்னால் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஓகேவான்னு கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அட்வான்ஸே கொடுக்குறாங்க. அதுவும் நமக்கு தெரியும். நாகரிகம் கருதி அவங்க பேரை நம்ம சொல்ல முடியாத தவிர பல தயாரிப்பாளர்கள் அதை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்பு கொடுக்குற நிலையில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ, இப்போ ஒரு படம், இந்த படத்தில் நம்ம கதாநாயகியாக நடிக்கணும், இதை யார் டிசைட் பண்ணுறா, தயாரிப்பாளரா, இயக்குனரா, ஹீரோவா அப்படிங்கிறது இருக்குல்ல.
ம்.
அப்போ அந்த வாய்ப்பு கொடுக்குற நிலையில் ஒரு டிசைடிங் அத்தாரிட்டியாக இருப்பவர்கள் இந்த மாதிரியான ஒரு டிமாண்டை வைக்கிறாங்க. நீங்கள் சொன்னீங்க நிறைய பேர் வந்து நல்லா பணக்காரவங்களே நடிக்க வர்றாங்க, நல்லா அந்தஸ்தோடு இருக்கிறவங்க நடிக்க வர்றாங்க, அதெல்லாம் ஓகே தான். ஆனால் இங்கே என்னன்னா, இங்கே ஒரு படம் இருக்குது, அந்த படத்தில் ஒரு கதாநாயகிக்கான வாய்ப்பு இருக்குது, ஆனால் ஒரு 15 பேர் அதுக்கு போட்டி போடுறாங்க.
ஓகே.
அப்படிங்கும் போது இப்போ உங்களுக்கு இதை வந்து ஒரு டிமாண்டாக வைக்கும் போது அதை நீங்கள் வந்து எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
இப்போ தமிழ்நாட்டில் இப்போ முக்கியமாக இருக்கக்கூடிய முன்னணி நடிகர்கள் இதை குறித்து எதுக்கு குறைஞ்சபட்சம் நீங்கள் சொல்கிற மாதிரி சினிமாத்தனத்துக்காகவாவது ஒரு குரல் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாவாங்களா? இப்போ ரஜினி, கமல் ஒரு கட்சியே வச்சிருக்கிறாரு, விஜய் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ தோற்றம் பொதுமக்களுக்கு அவங்க துறையில் இருக்கிற துறையிலேயே ஒரு பிரச்சனை நிலவுது, அதுக்கே அவங்க குரல் கொடுக்கல, என்னன்னு கேட்கல, எப்படி இவங்க பொதுமக்களுக்காக வந்து பேசுவாங்கன்ற அப்படின்னா ஒரு கருத்து நிலவும்ல. அதை பிளாக் அவுட் பண்ணுறதுக்கு ஏதாவது பேசிதானே ஆகணும். அவங்க
நிச்சயமா. பட் இந்த கேள்வியை வந்து மக்கள் கேட்கணும். என்னன்னா, ஒரு நடிகர் அரசியலுக்கு வர்றாரு, நாட்டுக்கு நல்லது பண்ண போறேங்கிறாரு, ஆனால் அவர் துறையில் இருக்கிற பெண்களின் பாதுகாப்பு குறித்தே பேசலையேங்கிற கேள்வியை மக்கள் எழுப்புறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே நேரம் இந்த விஷயங்கள் குறித்து முன்னணி நடிகர்கள் மட்டும் இல்லை, எந்த ஆணும் பேச மாட்டாங்க. நீங்கள் அன்னைக்கு விஷால் பேசுனது கூட இந்த பிரச்சனைக்காக அவர் ஊடகங்களை அழைத்து ஒரு நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளராக ஒரு தார்மீக பொறுப்பேற்று அந்த ஸ்டேட்மெண்ட்டை அவர் கொடுக்கல.
பேசலை.
அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு வந்து ஊடகங்களை சந்திக்கும் போது அவங்க வந்து பல கேள்விகளோட இதை ஒரு கேள்வியாக கேட்க இவரும் அதான் சாக்குன்னு அடிச்சு விட்டுட்டு போயிட்டாரே தவிர இந்த பிரச்சனையில வந்து உண்மையான அக்கறையோட அந்த கருத்தை அவர் சொல்லலை.
அப்போ 3 நாளுக்கு அப்புறம் அவர் பார்க்க மாட்டாரா?
நிச்சயமா நடக்காது. நான் என்ன கேட்குறேன், இந்த மாதிரியான சம்பவங்கள் கடந்த காலங்களில் பல தடவை நடந்திருக்கு. உங்களுக்கு உண்மையிலேயே இந்த நடிகைகள் மீது, இந்த திரையுலக பெண்கள் மீது அக்கறை இருந்தால் இப்படி ஒரு கமிட்டியை நீங்கள் ஃபார்ம் பண்ணியிருக்கணும். இன்னொன்று, விசாகா கமிட்டிங்கிறது இந்த பணி ஆற்றுகிற பெண்களுடைய இந்த பிரச்சனைகளை பற்றி அலசுகிற ஒரு கமிட்டி தானே. அது நார்மலாக ஒரு அலுவலகத்திலேயே அது இருக்கணுங்கிறது கட்டாயம்.
கட்டாயம்.
ஆனால் இத்தனை ஆயிரம் பெண்கள் வேலை பார்க்கிற பணி செய்கிற இந்த திரையுலகில் அப்படி ஒரு கமிட்டி இல்லைங்கிறது அவமானம் இல்லையா உங்களுக்கு? அப்போ பிரச்சனை வந்தால் தான் நீங்கள் அப்படி ஒரு கமிட்டியை பற்றி யோசிப்பீங்க. அதுவும் நாங்கள் 3 நாள் கழித்து வைப்போம்னா, அது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இவர் நடிகர் சங்கத்தினுடைய செயலாளர் தான். இவர் தன்னிச்சையாவெல்லாம் அதை பண்ணிட முடியாது. அதுக்குன்னு ஒரு கமிட்டி இருக்குது, தலைவர் இருக்காரு, செயற்குழு இருக்குது, அவங்களிடம் ஒப்புதல் பெற்று தான் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ண முடியும். இருந்தாலும் விஷால் பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் அப்படி அடிச்சு விட்டுட்டு போயிட்டாரு. நிச்சயமாக அவர் சொன்ன மாதிரி 3 நாளில் இப்படி ஒரு விஷயம் நடக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு.
இப்போ பெண்கள் இந்த துறையில் அதிகமாக வாழ்ந்துட்டாங்க. நிறைய படித்தவர்கள், அந்த சிந்தனை போக்கு, முற்போக்கு, நீங்கள் சொன்ன முற்போக்கு சிந்தனைவாதிகள்லாம் இருக்கிறாங்க. இப்போ பெண்கள் பாதுகாப்புக்கு பெண்களே ஏன் ஒரு அவங்களுடைய ஒரு சங்கமாக இது உருவெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்குமா இனி வர காலங்களில்?
இல்லை, ஏற்கனவே திரையுலகில் வந்து அப்படி ஒரு அமைப்பை வந்து சில பேர் தொடங்கினாங்க. ஒளிப்பதிவாளர் வைஷாலி, இன்னும் சில பெண்கள்லாம் தொடங்கினாங்க. பட் அது வந்து ஒரு பெரிய அளவில் செயல்படலை. என்ன காரணம் நான் ஏற்கனவே சொன்னது தான். இப்போ ஒரு நடிகை இருக்கார், அவருக்கு ஒரு படத்தில் பிரச்சனை, இந்த பிரச்சனையே அவர் வெளியில் சொன்னார் அப்படின்னா அந்த படத்திலிருந்து மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாகவே அவருடைய திரையுலக வாய்ப்புகள் வந்து பறிக்கப்படும். இந்த பயம் இருக்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அப்படியே அவங்களுக்குள்ளேயே அப்படி புதைச்சிக்கிட்டு அப்படியே கடந்து போயிடுறாங்க.
அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா இப்போ இந்த குற்றச்சாட்டை சொன்னால் அந்த குற்றச்சாட்டு உண்மையாக பொய்யா இதெல்லாம் விசாரித்து அதுக்கு ஒரு பக்கபலமாக இருந்து அதுக்கு ஏதாவது ஒரு நீதி கிடைச்சதுனா தான் இனி வர காலங்களில் இதை வெளியில் சொல்லலாம், பரவாயில்ல அப்படின்ற ஒரு நிலைக்கு வரும்.
அதுதான் விஷயம்.
அப்படியான ஒரு சூழ்நிலை இல்லை.
சூழல் இங்கே இல்லை, அதுதான் உண்மையான விஷயம். அதே நேரம் நீங்கள் ஒரு காவல்துறையில் போய் புகார் பண்ணலாம். அதே நேரம் நமக்கு நம்ம சட்டம் தெரியும்ல, எல்லாவற்றுக்குமே சாட்சியங்கள் வேணும்.
ஆமாம்.
நீங்கள் நீதிமன்றத்துக்கே போனாலும் ஆதாரம் இல்லை என்றால் எந்த உண்மையுமே எடுபடாது. இதுதான் நம்மளுடைய சட்டம். அதனால இந்த போன்ற விஷயங்கள்ல அது போன்ற ஆதாரங்கள்லாம் இருக்காது. அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது உடனடியாக இந்த பெண்கள் வந்து அதை வெளியில சொல்றதில்ல, ரியாக்ட் பண்றதில்ல. 5 வருஷம் கழிச்சு 10 வருஷம் கழிச்சு ஆமா ஆமா எனக்கு நடந்ததுங்கிறாங்க. அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. என்னன்னா, யார் அந்த தவறை செய்தானோ அவன் ஈஸியாக தப்பிச்சிருவான். என்னன்னா எந்த ஆதாரமும் இருக்காதுல்ல. அதே நேரம் இங்கே சம்பவம் நடந்த உடனே இந்த விஷயத்தை நீங்கள் வெளில சொன்னீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு சின்ன சின்ன ஆதாரங்கள்லாம் கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு இடத்துல இந்த சந்திப்பு நடந்தது, அங்கே தான் இந்த பாலியல் அத்துமீறல் நடந்ததாக அந்த நடிகையை யாரோ ஒரு பெண்ணை குற்றம் சாட்டுகிறார் அப்படின்னா, இப்போ அந்த இடத்துல உள்ள ஒரு சிசிடிவியை போய் நம்ம பார்க்கலாம். அவன் எத்தனை மணிக்கு போயிருக்கான், இவங்க எத்தனை மணிக்கு போகிறாங்க, இவங்க எத்தனை மணிக்கு வெளியில் வந்தாங்க, அப்போ இவங்களுடைய ஃபேஸ் ரியாக்ஷன் என்ன, அவர் எத்தனை மணிக்கு வராரு, இதெல்லாம் பார்க்க முடியும். அதை ஒரு குறைந்தபட்ச ஆதாரமாக நம்ம எடுத்துக்கிட்டு அந்த கேஸை நகர்த்தலாம். நீங்கள் ஒரு 10 வருஷம் கழிச்சு எனக்கு நடந்துச்சு அப்படின்னா இந்த ஆதாரங்கள்லாம் கிடைக்காது. இப்போ அந்த மீட்டு இதுலேயே பார்த்தா பல பேர் எனக்கு வந்து 16 வயசில் நடந்துச்சு, 18 வயசில் நடந்தது, 19 வயசில் நடந்தது, 40 வயசில் பேசிகிட்டு இருக்காங்க. அதனால என்ன பிரயோஜனம்? நீங்கள் அந்த சம்மந்தப்பட்ட ஆள் மீது ஒரு கரும்புள்ளியை பூசலாமே தவிர சட்டத்தின் முன்னிறுத்தி அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியாது. அதனால அந்த அப்படி காலம் கடத்தக்கூடாதுங்கிறது தான் முக்கியம்.
மற்றும் நேர்காணல் தலைப்பு நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றி.